இருபத்தி நாலு டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் இருபத்தி நாலு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள தொண்ணூத்தி ஒன்பதாவது பாகம். இது பிரவீண அம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒருவித நிபுணத்துவம் கொண்ட ஒரு அம்சமாகும். இருபத்தி நாலு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் இருபத்தஞ்சு டிகிரி வரை உள்ள நூறாவது பாகம். இது அவ்யவசாயி அம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது கைத்திறன் பெற்றிராத செயல் நயமற்ற ஒரு குறைபாடான அம்சமாகும். அடுத்து இருபத்தஞ்சு டிகிரி முதல் இருபத்தஞ்சு டிகிரி புள்ளி பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள நூற்றி ஓராவது பாகம். இது நிர்மலாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு தூய அம்சமாகும். அடுத்தது இருபத்தி ஐந்து டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் இருபத்தஞ்சு டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள நூற்றி இரண்டாவது பாகம். இது ஆபூத அம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு தூய்மையற்ற அம்சமாகும்.